காவேரி பாயும் திருவரங்கம் ஸ்ரீரங்கநாயகி அருளும் திருவரங்கம். காவேரி பாயும் திருவரங்கம் ஸ்ரீரங்கநாயகி அருளும் திருவரங்கம். ஆழ்வார்கள் தினம் போற்றும் திருவரங்கம். ஆழ்வார்கள் தினம் போற்றும் திருவரங்கம். அடியார்கள் படை சூழும் திருவரங்கம். அடியார்கள் படை சூழும் திருவரங்கம். அது காவேரி பாய்கின்ற திருவரங்கம். தாய் ஸ்ரீரங்கநாயகி அருளும் தலம். பாம்பணையின் மேலே எழில் கோலம் காட்டும் ஸ்ரீரங்கநாதனே புவியின் வரம். பாம்பணையின் மேலே எழில் கோலம் காட்டும் ஸ்ரீரங்கநாதனே புவியின் வரம். அவனை நினைத்தாலே வாழ்வே சொர்க்கம். அவனை நினைத்தாலே வாழ்வே சொர்க்கம். அவனடியாருக்கு இல்லை நரகம். அவனடியாருக்கு இல்லை நரகம். காவேரி பாயும் திருவரங்கம் ஸ்ரீரங்கநாயகி தாயார் அருளும் தலம். காவேரி பாயும் திருவரங்கம். திருவுந்தியிலே பிரம்மன் வந்தார். தானே உருமாறி சிவனாய் நின்றார். திருவுந்தியிலே பிரம்மன் வந்தார். தானே உருமாறி சிவனாய் நின்றார். உலகத்தின் நன்மைக்காய் புவிக்கு வந்தார். உலகத்தின் நன்மைக்காய் புவிக்கு வந்தார். ஸ்ரீராமன் கைகளால் பூஜை ஏற்றார். ஸ்ரீராமரின் கைகளால் பூஜை ஏற்றார். அந்த ரங்கனை தங்க ரங்கனை தினம்தோறும் துதி மனமே. ரங்கனை தினந்தோறும் துதி மனமே. காவேரி பாயும் திருவரங்கம் அங்கென்றென்றும் அருள் பொழியும் தளம். காவேரி பாயும் திருவரங்கம் திருவரங்கம் திருவரங்கம்.